அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நரம்பு மண்டலம் பற்றிய முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், மூளையை சுற்றி காணப்படும் வெளிப்புற தடிமனான சவ்வு படலம் எது? டியூரோமேட்டர். மூளையை சுற்றி காணப்படும் வெளிப்புற தடிமனான சவ்வு படலம் வந்து டியூரோமேட்டர். இரண்டாவது வினா, நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருள் பெயர் என்ன? அசிட்டைல் கோலின். ஒரு முக்கியமான வினா இது. நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருளின் பெயர் வந்து அசிட்டைல் கோலின். மூன்றாவது வினா, மனித மூளையின் அறுபது சதவீதம் பகுதி எதனால் ஆனது? கொழுப்பு. மனித மூளையின் அறுபது சதவீதம் பகுதி வந்து கொழுப்பால் ஆனது. நாலாவது வினா, மூளையில் உண்டாகக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி எது? எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். மூளையில் உண்டாகக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி வந்து எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். ஐந்தாவது வினா, இதய துடிப்பு சுவாசத்தை கட்டுப்படுத்தும் உறுப்பு எது? முகுளம். இதய துடிப்பு சுவாசத்தை கட்டுப்படுத்தும் உறுப்பு வந்து முகுளம். ஆறாவது வினா, முகுளம் எங்கு அமைந்துள்ளது? பின்மூளை பகுதியில் அமைந்துள்ளது. முகுளம் வந்து பின்மூளை பகுதியில் அமைந்துள்ளது. ஏழாவது வினா, திடீர் அதிர்வுகளின் போது மூளை பாதிப்படையாமல் பாதுகாப்பது எது? மூளை தண்டுவட திரவம். எட்டாவது வினா, பார்வை மற்றும் கேட்டலின் அனைத்து செயல்களை கட்டுப்படுத்துவது எது? கார்போரா குவாட்ரிஜெமினா. ஒரு முக்கியமான வினா. பார்வை மற்றும் கேட்டலின் அனைத்து செயல்களை கட்டுப்படுத்துவது கார்போரா குவாட்ரிஜெமினா. ஒன்பதாவது வினா, மனித நரம்பு மண்டலத்தின் பகுதிகள் யாவை? மொத்தம் மூன்று பகுதிகள் இருக்கு. மைய நரம்பு மண்டலம் சிஎன்எஸ், புற அமைவு நரம்பு மண்டலம் பிஎன்எஸ், தானியங்கி நரம்பு மண்டலம் ஏஎன்எஸ். இந்த மூன்று வகை மனித நரம்பு மண்டலத்தில் உள்ளது. பத்தாவது வினா, மனிதர்களின் மூளையிலிருந்து எத்தனை இணை கபால நரம்புகள் உருவாகின்றன? பன்னெண்டு இணை கபால நரம்புகள். மனித மூளையிலிருந்து பன்னெண்டு இணை கபால நரம்புகள். பதினோராவது வினா, மனிதர்களில் தண்டுவடத்திலிருந்து எத்தனை இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன? மொத்தம் வந்து முப்பத்தொரு இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன. பன்னெண்டாவது வினா, மனித உடலின் மிக நீளமான செல் எது? நரம்பு செல் நியூரான்கள். பதிமூன்றாவது வினா, நரம்பு செல்லின் நீளம் என்ன? நூறு மைக்ரோமீட்டர். நரம்பு செல்லின் நீளம் நூறு மைக்ரோமீட்டர். பதினாலாவது வினா, ஆக்சானின் மேற்புறம் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு உறை பெயர் என்ன? மையலின் உறை. ஆக்சானின் மேற்புறம் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு உறை பெயர் வந்து மையலின் உறை. பதினஞ்சாவது வினா, இருமுனை நியூரான்கள் எங்கு காணப்படும்? கண்ணின் விழித்திரையில்.
பதினாறாவது வினா, மனித மூளையின் வெளிப்புற தடிமனான சவ்வுப்படலம் எது? டியூரோமேட்டர். மனித மூளையின் வெளிப்புற தடிமனான சவ்வுப்படலம் வந்து டியூரோமேட்டர். பதினேழாவது வினா, மனித மூளையின் நடுப்புற மென்மையான சிலந்தி வலை போன்ற சவ்வுப்படலம் எது? அரக்கனாய்டு உறை. பதினெட்டாவது வினா, மூளையின் உட்புற மெல்லிய உறை எது? பயோமேட்டர். மூளையின் உட்புற மெல்லிய உறை வந்து பயோமேட்டர். பத்தொன்பதாவது வினா, உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது எது? ஹைப்போதலாமஸ். உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது ஹைப்போதலாமஸ். இருபதாவது வினா, சாம்பல் நிற பகுதியாலான பெருமூளையின் வெளிப்புற பகுதி பெருமூளை புறணி எனப்படும். இருபத்தொராவது வினா, பெருமூளை புறணியின் பள்ளங்கள் சல்சி எனப்படும். பெருமூளை புறணியின் பள்ளங்கள் சல்சி எனப்படும். இருபத்தி ரெண்டாவது வினா, பெருமூளை புறணியின் மேடு கைரி எனப்படும். பெருமூளை புறணியின் மேடு கைரி எனப்படும். இருபத்தி மூன்றாவது வினா, ஹைப்போதலாமஸ் தலாமஸின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. ஹைப்போதலாமஸ் வந்து தலாமஸோட கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. இருபத்தி நாலாவது வினா, பான்ஸ் உறக்க சுழற்சிகளை கட்டுப்படுத்துகிறது. பான்ஸ் வந்து உறக்க சுழற்சிகளை கட்டுப்படுத்துகிறது. தண்டுவடம் உடலின் அனைத்து செயல்களை கட்டுப்படுத்துகிறது. தண்டுவடம் வந்து உடலின் அனைத்து செயல்களை கட்டுப்படுத்துகிறது. இருபத்தாறாவது வினா, கண்ணில் தூசி விழும்போதும் இமைகளை மூடுதல் எளிய அனைத்து செயலுக்கு எடுத்துக்காட்டு ஆகும். அடுத்தது, நரம்பு செல்களில் தகவல்கள் உடலின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மின் தூண்டல்களாக கடத்தப்படுகின்றது. இருபத்தி ஏழாவது வினா, ஒவ்வொரு நியூரானும் ஆயிரம் நரம்பு தூண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியவை. இருபத்தி எட்டாவது வினா, தண்டுவடத்தின் சாம்பல் நிற பகுதியானது ஹச் போன்று அமைந்துள்ளது. தண்டுவடத்தோட சாம்பல் நிற பகுதி ஹச் போன்று அமைந்துள்ளது. இருபத்தி ஒன்பதாவது வினா, மூளையின் செயல்பாட்டில் ஏற்படும் அசாதாரணமான மூளை அலைகளை கண்டுணர இஇஜி பயன்படுகிறது. இஇஜினா எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். இப்போ பாருங்க, நரம்பு செல்லின் நீளம் என்ன? ஆப்ஷன் பி நூறு மைக்ரோமீட்டர். நரம்பு செல்லின் நீளம் நூறு மைக்ரோமீட்டர். இரண்டாவது வினா, இருமுனை நியூரான்கள் எங்கு காணப்படும்? இருமுனை நியூரான்கள் எங்கு காணப்படும்? சரியான விடை ஆப்ஷன் பி கண்ணின் விழித்திரை. மூன்றாவது வினா, மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள் எது? சரியான விடை ஆப்ஷன் பி வெளிச்செல் நரம்பு செல்கள். நாலாவது வினா, மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் என்ன? மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் என்ன?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி டியூரோமேட்டர். ஐந்தாவது வினா, டேஸ் இணை மூளை நரம்புகளும் டேஸ் இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. ஒரு முக்கியமான வினா இது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பன்னெண்டு இணை மூளை நரம்புகள் மற்றும் முப்பத்தொன்று தண்டுவட நரம்புகள். ஆறாவது வினா, வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் எது? வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி முகுளம். நண்பர்களே, நீ நம்ம நரம்பு மண்டலத்திலிருந்து முக்கியமான தகவல் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.